بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் என்பது ஒரு அவசியமான ஒன்றாகும். அது இந்து மதத்தில் சார்ந்த சகோதர சகோதரிகளாகட்டும், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளாகட்டும், முஸ்லீமை சார்ந்த சகோதர சகோதரிகளாகட்டும், யாருக்குமே இந்த பருவ வயதை அடைந்த உடனே திருமணம் அப்படிங்கிற ஒரு தேவை ஏற்படுது. இந்த திருமணத்தை நடத்தி வைப்பதற்காக பல லட்சம் செலவு பண்ணி, சில பணக்காரங்க பார்த்தீங்கன்னா பல கோடி செலவு பண்ணி திருமணத்தை தங்களுடைய பிள்ளைகளுக்கு நடத்தி வைக்கிறாங்க. அது ஆண் பிள்ளைகளாகட்டும் பெண் பிள்ளைகளாகட்டும் நடத்தி வைக்கிறாங்க. ஆனால் இந்த கல்யாணத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தான் இந்த இளம் தம்பதிகள் மேற்கொண்டிருக்கிறாங்களா அப்படின்னா பரவலாக இல்லை. இன்றைக்கி எதுக்கெடுத்தாலும் விவாகரத்து, ஏதாவது தலாக்கு, ஹுலா அப்படின்னு சொல்லி நிறைய பரவலாக சமுதாயத்தில் இருக்குது. அது முஸ்லீம் சமூகத்தில் பரவலாக அதிகரிச்சிட்டு இருக்குது. அப்போ இதை குறித்து இந்த தலாக்கும் ஹுலாவும் ஏன் ஏற்படுது, இதற்கான காரணங்கள் என்ன, தீர்வு என்ன, இஸ்லாம் இதை குறித்து என்ன போதிக்குது, இப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த தலாக்கு ஹுலா சில அடிப்படையான காரணங்களை வச்சு தான் ஏற்படுது. அது உடல் சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கலாம். அதாவது ஆணுக்கு ஆண்மை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கலாம், பெண்களுக்கு பெண்மை சம்பந்தப்பட்ட சில பிரச்சனை இருக்கலாம். இந்த அடிப்படையில் சில நேரங்களில் தலாக்கும் ஹுலாவும் நிகழும். இதை தடுக்க முடியாது, தவிர்க்க முடியாது. இது அல்லாமல் சில விஷயங்கள் இருக்குது. மன ரீதியான சில பிரச்சனைகள் இருக்குது, சில ஒழுக்க ரீதியான சில பிரச்சனைகள் இருக்குது, சில பண்பு ரீதியான பிரச்சனைகள் இருக்குது. இதை மாற்ற முடியும், அல்லாஹ்வுடைய மாற்ற முடியும். இதில் தலாக்கும் ஹுலாவும் எடுத்ததுக்கெல்லாம் நிகழுது இல்லை. இது மாற்ற முடியக்கூடிய சில விஷயங்கள் இருக்குது, மாற்ற முடியாத சில விஷயங்கள் இருக்குது. அப்போ மாற்ற முடியக்கூடிய விஷயங்களை நம்ம பார்க்கும்போது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒழுக்க ரீதியான சில விஷயங்கள் இருக்கும். ஒழுக்கமே இருக்காது, விபச்சாரம் பண்ணக்கூடிய பெண்ணாக இருப்பாங்க அல்லது ஆணாக இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கை சந்தோஷமாக இருக்காது. அதே மாதிரி இப்போ குடும்பத்துக்கு செலவு செய்யாமல் இருப்பாங்க, கஞ்சத்தனமாக இருப்பாங்க, எடுத்ததுக்கெல்லாம் சண்டை போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். சில பேர் கற்பனை உலகத்தில் இருப்பாங்க. சில பிள்ளைங்க ஒரு 18 வயசு, 19 வயசு, 20 வயசு இருக்கும்போது என்னுடைய புருஷன் இப்படி இருக்கணும், என்னுடைய கணவர் இப்படி இருக்கணும், இந்த நடிகர் மாதிரி இருக்கணும், இப்படி அழகாக இருக்கணும், இப்படிங்கிற மாதிரி கற்பனை உலகத்தில் இருப்பாங்க. மாற்றமாக கணவர் இருக்கும்போது வெள்ளையாக இருக்கும்னு நினைப்பாங்க, கருப்பாக இருக்கும்போது அதில் பிரச்சனை ஏற்படும். மாதத்துக்கு வருமானம் 50,000 ரூபா இருக்கும்னு நினைப்பாங்க, மாற்றமாக இருக்கும்போது பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி இந்த கணவன் எப்படி இருப்பான்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒரு கற்பனை உலகத்தில் என்னுடைய மனைவிங்க இப்படி அழகாக இருக்கணும், இப்படி டேலண்டாக இருக்கணும், இப்படி வந்து புத்திசாலித்தனமாக இருக்கணும், இப்படிங்கிற மாதிரி நினச்சி கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது அதுக்கு மாற்றமாக மனைவி கிடைக்கும்போது அதை பொருந்தாமல் சண்டை போடுறது. சண்டை போடும்போது இது வந்து தலாக்கும் குலாவும் தீர்க்க வேண்டிய பிரச்சனை தான், தீர்க்க முடியாமல் போயிடுது. இன்னும் சொல்ல போனால் ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் அல்லாவுக்கு கட்டுப்படல, அல்லாவுடைய தூதருக்கு கட்டுப்படல, தொழுகலை, நோன்பு வைக்கல, இன்ன பேர் நல்ல அமல் செய்யலை, இதுக்காக பரவலாக வந்து தலாக்கும் குலாவும் நிகழ்றது இல்லை. இந்த மாதிரி அற்பமான காரணங்கள், இந்த காரணங்களை வச்சு தீர்க்கக்கூடிய சில பிரச்சனைகளை கூட தீர்க்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு தலாக்கும் குலான்னு சொல்லி போகிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகளை பொறுத்த வரைக்கும் கணவன் இருக்கிறாரு, மனைவி இருக்கிறாங்க, அந்த கணவனுடைய குடும்பத்தார் இருக்காங்க, மனைவியுடைய குடும்பத்தார் இருக்காங்க. இவங்க சேர்ந்து இந்த விஷயங்களை பேசுனாங்கன்னா அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இந்த பிரச்சனை தீந்துரும். அதாவது கணவன்கிட்ட சில குணநலன்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும், சில நல்ல குணங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும், அவர் மேற்கொள்ளணும். அதே மாதிரி சில தீய பழக்க வழக்கங்கள் விடணும். அதே ஒரு மனைவியாக இருக்கிறவங்க சில நல்ல பழக்க வழக்கங்கள் மேற்கொள்ளணும், அதே மாதிரி கெட்ட பழக்கங்கள் விடணும். அதே மாதிரி இப்போ கணவனை சுற்றியுள்ள கணவனுடைய பெற்றோர்கள், கணவனுடைய அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, இதே மாதிரி மனைவியை சுற்றியுள்ள அதாவது வந்து பெற்றோர்கள், அக்கா தங்கச்சிங்க, அண்ணன் தம்பிங்க, இவங்க எல்லாம் சரியாக இருந்தா அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இந்த மாதிரி தலாக்கு குலாங்கிறது பெருமளவுக்கு நிகழாது. இது ஏன் நிகழ்றதுன்னு கேட்டால் இவங்கள்ட்டலாம் தீன் இல்லை. தீன் இல்லாதனால தான்றோண்டித்தனமான வாழ்க்கை, என்ன நினைக்கிறாங்களோ அந்த அடிப்படை வாழ்க்கையை நடத்தணும் அப்படிங்கும்போது இந்த பிரச்சனை ஏற்படுது. அதில் இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒவ்வொன்றா வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்துவோம். அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இந்த விஷயங்களை நம்ம கடைபிடிச்சோம்னா பெருமளவுக்கு தலாக்கும் ஹுலாவும் நிகழாது. அப்போ இந்த வீடியோ ஒவ்வொன்றா நம்ம பார்க்குமாறு நம்ம அன்பாக நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.